பகைத்திறம் தெரிதல். அதிகாரம் 88. பகையினும் பண்பிலதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்கன்று. பகை எனப்படும் பண்பற்ற ஒன்று விளையாட்டிலும் கூட விரும்பத்தக்கது அன்று. வில்லேர் உழவர் பகை கொணினும் கொள்ளற்க சொல்லோர் உழவர் பகை. வில்லை ஆயுதமாக கொண்ட வீரரோடு பகை கொண்டாலும் சொல்லை ஆயுதமாக கொண்ட எழுத்தாளரோடு பகை கொள்ள வேண்டாம். ஏமுற்றவரினும் ஏழை தம் ஏனாய் பல்லர் பகை கொள்பவன். தனியாக நின்று பலரின் பகையை தேடிக் கொள்பவனை ஆணவம் பிடித்தவன் என்பதை விட அறிவில்லாதவன் என்பதே பொருத்தமாகும். பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்றுலகு. பகைவர்களையும் நண்பர்களாக கருதி பழகுகின்ற பெருந்தன்மையான பண்பை இந்த உலகமே போற்றி புகழும். தன்றுணை இன்றால் பகையிரண்டால் தான் ஒருவன் நின்றுணையா கொள்கவற்றின் ஒன்று. தனது பகைவர்கள் இரு பிரிவினராக இயங்கும் நிலையில் தனக்கு துணையாக யாருமின்றி தேரான் பகையன் விடல். பகைவரை பற்றி ஆராய்ந்து தெளிவடைந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களிடையே ஒரு கேடு வரும் பொழுது அந்த பகைவருடன் அதிகம் நெருங்காமல் நட்பு காட்டியும் அவர்களை பிரித்து விடாமல் பகைமை கொண்டும் இருப்பதே நலமாகும். நோவர்க்க நொந்த தரியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. நம் பலமின்மையை தாமாக அறியாத நண்பர்களை கொள்ள வேண்டாம். பகைவர்களிடமோ அதை காட்டிக்கொள்ளவே வேண்டாம். வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர் கண் பட்ட செருக்கு. ஒரு செயலை செய்ய வேண்டிய முறையை அறிந்து நம்மை பலப்படுத்துவதுடன் ரகசியங்களையும் நாம் காத்து கொண்டால் பகைவர் தங்கள் மனதுள் நம்மை எதிர்க்க எண்ணிய செருக்கு அழியும். இடைதாக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. நம்மை அழிக்க எண்ணும் முன்மரத்தை அது வளரும் போதே அழித்து விடுக. வளர்ந்து விட்டால் அழிக்க எண்ணுயிரின் கையை அது அழிக்கும். உயிர்ப்ப உளரல்ல மன்ற செய்ப்பவர் செம்மல் சிதைக்கலாத. நம்மை பகைவரின் செருக்கை ஏளனமாக எண்ணி அழிக்காமல் விடுபவர் மூச்சு விடும் நேரத்திற்குள் பகைவரால் நிச்சயம் அழிக்கப்படுவர். நன்றி, வணக்கம்.